ஐம்பத்தி மூணாவது பிறந்த நாள் விழாவில் காமராஜர் கலந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய இயக்கம் எங்கள் இயக்கம் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் கிட்டத்தட்ட நிறைய பேர் இருக்கிறார்கள். எங்கள் மாவட்ட செயலாளர் எங்கள் சமுதாய வருடந்தோறும் இந்த மரியாதைக்காக அங்கே வந்து அவரோடு இருந்து அவர் சுதந்திர போராட்டக்காக இருந்தால் அவர் மரியாதைக்காக வந்து மாலை ஆசை. நேற்று லால்குடியில் பேசுகிற போது நாங்கள் வந்து கூட்டணியை பற்றி தவறாக திருப்பி போட்டு விட்டார்கள். எங்களுடைய கூட்டணி என்பது மிக சரியான கூட்டணி. நம்முடைய எங்களுடைய தலைவர் அந்த கூட்டணியை என்றைக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டார். நான் சொன்ன கருத்து என்னவென்றால், முப்பத்தி எட்டு ஆண்டு காலம் கழித்து ஜெயலலிதா மீண்டும் ஆட்சியை பொறுப்பேற்றேன் என்று சட்டமன்றத்தில் பெருமையாக பேசினார்கள். நாம் கலைஞருக்கு பிறகு இப்போது தளபதி அவர்களுடைய ஆட்சியை மீண்டும் தொடர்ச்சி தொடர்ச்சியாக அடுத்த முறையும் தளபதி அவர்களை கொண்டு வர வேண்டும் என்ற எந்த நிலை இருந்தாலும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்ற அர்த்தத்தில் சொன்னோமே தவிர கூட்டணியெல்லாம் யாரும் விட்டு கொடுத்து போவதில்லை. எங்களுடைய கூட்டணி அருமையான கூட்டணி. கூட்டணி கட்சி தலைவர்கள் எங்களோடு அருமையாக பழகி கொண்டிருக்கிறார்கள். எனவே வேண்டுமென்று அதை மாற்றி போட்டு விட்டார்கள். எந்த நிலை இருந்தாலும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்ற நிலையில் தான் சொன்னோமே தவிர வேறு ஒன்றும்.
ஐயா வ உ சி புகழ்.